இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களை யாருக்கு இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அல்லது காதலர்கள், நீ ஒருத்தர் காதலிக்கிற அப்படிங்கும்போது அவங்க மேலே உனக்கு காதல் இருக்குதா இல்லையாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? உண்மையிலே அவங்க நமக்கு பிடிச்சிருக்காங்களா பிடிக்கலையா, ஒரு பெண்ணை உனக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, உனக்கு ஒரு பெண்ணை பிடிக்கவில்லை என்றால் உன்னால் கொஞ்ச முடியாது, ரொமான்ஸ் பண்ண முடியாது. அதுபோல் அந்த பெண்ணும் அப்படி தான். அந்த பெண்ணிற்கு அந்த ஆணை பிடிக்கவில்லை என்றால் ரொமான்ஸ் பண்ண முடியாது, கொஞ்ச முடியாது. இதை வைத்து கொஞ்சுவதற்கு முடியவே முடியாது. பிடிச்சிருக்குன்னா மட்டும்தான் அந்த கொஞ்ச முடியும். அந்த கொஞ்சுறது இருக்குல்ல, செல்லமாக கொஞ்சுறது, இதெல்லாம் கூட வந்து ஒரு இதுதான் அன்பு பாசம் என்பது. ஒரு அன்பு பாசத்தின் ஒரு உச்சகட்டம் என்பது. அப்படி இருக்கும்போது அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம், இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் கூட வரும். அழகாக இருந்துட்டாலே வந்து பிடிச்சிருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அழகாக இருக்கிறதுக்கும் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்பதற்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால் வந்து ஒரு பொண்ணு அழகாக இருந்தாலே உனக்கு பிடிச்சி போயிடாது. இப்போ உதாரணம் அந்த அவங்களுக்கும் பிடிக்கணும். பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பிடிக்கணும், அதுதான் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ஒரு ஒரு பெண்ணை எனக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா அப்படின்னா, முதல்ல அவளுக்கு ஒன்றை பிடிச்சிருக்கா, அவளுக்கு பிடிக்கலையா அப்படின்னா உனக்கு பிடிச்சிருந்தாலும் நீ அந்த பெண்ணை பிடித்திருக்கிறது என்று நினைக்கக்கூடாது. அது உனது சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்படுத்தும், சுயமரியாதை குறைவை ஏற்படுத்தும். உனக்கு சுயமரியாதையும் ரொம்ப முக்கியம். பிடிக்காதவங்களை போய் நீ நேசிக்கக்கூடாது. அவர்களுக்கு ஒத்துழைப்பு, பிறரது விருப்பங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அப்புறம் வந்து இல்லை அந்த பொண்ணும் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கும் பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல, பார்க்குறதுக்கு அழகாக இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணை காதலிக்கலாமா அல்லது கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னா, அந்த பெண்ணோட பழகி பார்க்கலாம், பேசி பார்க்கலாம், நல்லாவே பேசுகிறோம், அதையே நம்ம பிடிச்சிருக்கிறதா நினச்சிக்கலாமா, பிடிச்சிருப்பதற்கான அடையாளமாக வச்சுக்கலாமா, நிறைய நேரம் கூட நாங்கள் பேசுகிறோம், கொஞ்சுகிறீர்களா, அதாங்க முக்கியம். அந்த கொஞ்சல் என்பது வருகிறதா, இயல்பாகவே வருகிறதா, இல்லை கொஞ்சல் என்பது வரவில்லை என்றால் அங்கே பிடிக்கலைன்னு அர்த்தம். கொஞ்ச முடியாது, பிடிக்காதவங்கள கொஞ்சவே முடியாது, பிடிச்சவங்கள மட்டும்தான் கொஞ்ச முடியும். அதுதான் ரொமான்ஸு. ரொமான்ஸுன்றது பிடித்தவர்களிடம் மட்டும்தான் அது வரும், இயற்கையாகவே, இயல்பாகவே. அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. பிடித்தவர்களை கொஞ்சாமல் இருக்க முடியாது, பிடிக்காதவர்களை கொஞ்சவே முடியாது. மற்றபடி பேசுகிறத வச்சுக்கிட்டு நான் நிறைய நேரம் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன், ஒரு பையன்கிட்ட பேசுகிறேன், நிறைய நேரம் மனம் விட்டு ரொம்ப நேரம் நேரங்காலம் தெரியாமல் பேசுகிறேன், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு பிடிச்சிருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமான்னா எடுத்துக்க முடியாது. நிறைய நேரம் பேசுகிறீங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் கருத்து உடன்பாடு இருக்கலாம். பேசுவது நிறைய நேரம் மனம் விட்டு நீங்கள் நிறைய நீண்ட நேரம் நேரங்காலம் தெரியாமல் பேசுவதையெல்லாம் பிடித்திருக்கிறது என்பதற்கான அடையாளமாக பார்க்காம அது கருத்து உடன்பாடு, ரெண்டு பேர்த்துக்கும் கருத்து உடன்பட்டு இருக்கலாம். ஆனால் இருவரது மனமும் அங்கு உடன்படுகிறதா, பிடித்து போயிருக்கிறதா என்பது இல்லாமல் கூட பிடிக்காதவர்களிடம் கூட நம்ம வந்து கருத்துக்களை பரிமாறும் விதமாக நேரங்காலம் தெரியாமல் பேசுகிற ஆர்வம் ஏற்படும். ஆனால் எப்போதுமே பிடிக்காதவங்கள கொஞ்சவே முடியாது. அந்த கொஞ்சல் என்பது கொஞ்சல் மொழி, அது என்பது அந்த உறவு முறையில் பிடித்தவர்களை மட்டும்தான் கொஞ்ச முடியும்.
பிடிக்காதவர்களை கொஞ்சுவது என்பது முடியவே முடியாது. ஒருவேளை அது இல்லை அதெல்லாம் முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செயற்கையாக பண்ணக்கூடாது. இயல்பாகவே இருக்கணும். நாம் ஒருத்தரை கொஞ்சுறோமா இல்லையா என்பதை நாமே நம்மை கவனிக்க வேண்டும். சும்மா என்னால் கொஞ்ச முடியும்னு சொல்லிட்டு பிடிக்காதவங்களையும் கொஞ்சுறாங்க அப்படின்னா நடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால் எப்போவுமே வந்து நாம் எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளை விலகி கவனிக்கணும். நாம் ஒருத்தர்கிட்ட எப்படி பேசுகிறோம், இல்லை இவங்கக்கிட்ட நான் ஆசையாக பேசுகிறேன், இவங்கக்கிட்ட எனக்கு அந்த மாதிரி ஆசையாக பேச வரமாட்டேங்குது, இவங்கள கொஞ்ச முடியுது, ஆனால் இந்த பெண்ணை கொஞ்ச முடியவில்லை, இந்த ஆணை என்னால் கொஞ்ச முடியவில்லை, இந்த ஆணிடம் கொஞ்சாமல் இருக்க முடியவில்லை, இப்படி உங்களை நீங்கள் விலகி இருந்து கவனிக்க வேண்டும். கவனிச்சிங்கன்னா கவனித்தா மட்டும்தான் உங்களுக்கு சரியானதை கண்டுபிடிக்க முடியும். அதனால் வந்து இல்லை என்னால் கொஞ்ச முடியும், இந்த பாரு கொஞ்சம் அப்படி சிலர் செயற்கையாக நடிப்பாங்க. அது வந்து விபச்சாரத்துக்கு இணையானது. ஒருத்தரை நேசிப்பது போல் நடிப்பது, கொஞ்சம் நான் பாரு எல்லாரையும் என்னால் கொஞ்சுவேன், யாரை வேணாலும் என்னால் கொஞ்ச முடியும் அப்படின்னா அது ஒரு நடிப்புன்னு அர்த்தம், விபச்சாரம்னு அர்த்தம். அதனால் மனிதர்களால் முடியாதது எதுவும் இல்லை என்று சொல்லி இந்த மாதிரி நிரூபிக்க முயற்சி செய்யக்கூடாது. மனிதர்களால் முடியாத எதுவும் இல்லை என்று இந்த வழியில் நிரூபிக்க முயற்சி செய்யக்கூடாது. என்னால் எல்லாரையும் கொஞ்ச முடியும், எல்லாரையும் லவ் பண்ண முடியும், எல்லாரையுமே நேசிக்க முடியும், எனக்கு பிடிக்காதவங்களே கிடையாது, எல்லாருமே எனக்கு பிடிச்சி போகும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இந்த உலகத்தில் பாதி பேரை உங்களுக்கு பிடிக்காது, பாதி பேரை தான் உங்களுக்கு பிடிக்கும். இந்த உலகத்தில் 800 கோடி பேர் இருக்காங்கன்னா 400 கோடி பேரை மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்க முடியும். 400 கோடி பேரை உங்களுக்கு பிடிக்காது. பிடித்தவர்கள் பாதி, பிடிக்காதவர்கள் பாதி. இதை மாற்ற முடியாது. இதுதான் இயற்கையோட விதிமுறை. அந்த வகையில் பிடித்தவர்களை நீங்கள் தேட வேண்டும். ஒருத்தரை பிடித்தவராக நீங்கள் மாற்ற முடியாது, அது உங்கள் கையில் இல்லை. இயற்கையே முடிவு பண்ணிடுச்சு, இது உங்களுக்கு ஒருத்தரை உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஒருத்தரை உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற அதை தெரிஞ்சு கொள்வதற்கு தான் நீங்கள் முயற்சி செய்யணுமே தவிர பிடித்தவர்களை பிடிக்காதவர்களாக மாற்றுவதும் பிடிக்காதவர்களை பிடித்தவர்களாக மாற்றுவதற்கு என்றைக்கும் முயற்சி செய்யாதீங்க. உங்களுக்கு பிடித்தவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு யாரையெல்லாம் பிடிக்கவில்லை என்பதை தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே முயற்சி செய்யுங்கள். அதனால் வந்து பிடிக்காதவர்களுடனும் என்னால் வாழ முடியும், பிடிக்கவில்லை என்றால் என்ன, நாங்கள் ஒன்றாகத்தான் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து மனிதர்களால் முடியாதது எதுவும் இல்லை, அழிவை நோக்கி போகிறது. வாகனத்தில் ஏன் மனிதர்கள் போக முடியாதா, வேகமாக போக முடியாதா, வானத்திற்கு போக முடியாதா அப்படின்னு போய் கடலில் பயணிக்க முடியாதா, கடலின் ஆழத்தில் போக முடியாதா, இப்படிப்பட்ட முயற்சிகள் எல்லாம் விபத்துகளில் ஏற்படுத்தும், அழிவுகளை ஏற்படுத்தும், மரணங்களை ஏற்படுத்தும். அதுபோல் பிடிக்காதவர்களை மனிதர்களால் நேசிக்க முடியும். எப்படி எவரெஸ்ட் சிகரத்தில் மனிதர்களால் ஏற முடியும், விண்வெளிக்கு போக முடியும், கப்பலில் போக முடியும், கடலுக்கு அடியிலும் போக முடியும். ஆனால் இது எல்லாமே ஆபத்து, அழிவை தரும். இதில் நிறைய விபத்துகள் ஏற்படும். அதுபோல் பிடிக்காதவர்களை நேசிப்பதால் அழிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் இப்போ என்னால் முடியும், எல்லாரையும் நேசிக்க முடியும், எல்லார்கிட்டையுமே எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒருத்தரை பிடிச்சிருக்கா இல்லையான்னு உங்களிடமிருந்து நீங்கள் விலகி உங்களை கவனிக்க வேண்டும். இவரை எனக்கு பிடிச்சிருக்கு, இவரை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விலகி கவனிக்க வேண்டும். பிடிக்காதவர்களிடமிருந்து விலக வேண்டும், பிடித்தவர்களிடம் மட்டுமே நெருங்க வேண்டும். அப்போ தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.